வணக்கம் நண்பர்களே, ரொம்ப நாளாக ஆவலோடு எதிர்பார்த்த நேபாள் சுற்றுலா பற்றிய அறிவிப்பு தான் இந்த நிகழ்ச்சி. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. இந்த நேபாள் சுற்றுலா தொடங்கும் நாள் மார்ச் முப்பது, நிறைவடையும் நாள் ஏப்ரல் பனிரெண்டு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் முப்பதில் தொடங்கி ஏப்ரல் பன்னிரெண்டில் நிறைவடைகிறது. இந்த சுற்றுலாவில் நீங்கள் பார்க்க போகும் இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அலகாபாத், அயோத்தி ராமர் கோவில், நேபாளத்தில் உள்ள லும்பினி என்று அழைக்கக்கூடிய புத்தர் சார்ந்த ஒரு சிறப்பான இடம். அதன் பிறகு போக்ரா, அங்கிருந்து முக்திநாத், பிறகு மீண்டும் போக்ரா, போக்ராவிலிருந்து Katmandu, பசுபதிநாத் கோயில் உட்பட பல்வேறு இடங்களையும் பார்த்துவிட்டு சக்தி பீடங்களில் ஒன்றான மனகமனா அம்மன் கோவிலையும் பார்த்து வர இருக்கிறோம். அதன் பிறகு திருப்பி வரும்போது Ghorakphur இல் உள்ள கோரக்நாதர் டெம்பிள், இறுதியாக காசிக்கு வந்து காசியிலும் பார்க்க வேண்டிய அனைத்து முக்கியமான கோயில்களையும் பார்த்துட்டு அங்கிருந்து நாம் சென்னைக்கு திரும்ப போகிறோம். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்கா மூன்று நபர்கள் தங்கிக் கொள்ளும் அறைக்கு நபர் ஒருவருக்கு முப்பத்தி எட்டாயிரம், இரண்டு நபர்கள் மட்டும் தங்குவதற்கான அறைக்கு நபர் ஒருவருக்கு நாற்பதாயிரம், குழந்தையாக இருக்கும் பொழுது ஆறு வயது முதல் பத்து வயது வரை பதினாறாயிரம். இந்த கட்டணத்தில் போக வர தேர்ட் ஏசி ட்ரெயின் டிக்கெட், அலகாபாத்திலிருந்து சுற்றி வரக்கூடிய அந்த பத்து நாட்களிலும் ஏசி சொகுசு பேருந்து, இந்த நாட்களில் இரவு நேரங்களில் பேருந்து பயணமே கிடையாது. இரவு நேரங்களில் முழுக்க முழுக்க ஹால்ட் த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் ஏசி ரூமில் நீங்கள் தங்க போகிறீங்க. மூன்று வேளை சைவ உணவு மற்றும் இந்த முக்திநாத் சென்று வர ஜீப் கட்டணம் உட்பட எல்லாமே இதில் அடங்கிடும். ஸோ அதனால் இந்த கட்டணம் உங்களுக்கு சற்று அதிகமாக இருந்தாலும் இரவு நேரங்களில் பூரா நம்ம த்ரீ ஸ்டார் லெவலில் உள்ள ஏசி அறைகளை தங்க போகிறோம். ஸோ அப்போ தான் நம்ம வந்து மற்ற இடங்களை நிம்மதியாக சுற்றி பார்க்க முடியும். ஸோ அந்த காரணங்களுக்காக பெரும்பாலும் வயதானவர்கள் தான் வருவதால் இரவு நேரங்களில் எந்த விதமான பஸ் பயணம் எதுவும் இல்லாமல் நாம் பகல் நேரத்தில் மட்டும்தான் பயணம் மேற்கொண்டு இரவு நேரங்களில் ஹால்ட் பண்ண போகிறோம். இதற்கான முன்பணம் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு. மீண்டும் சொல்கிறேன், இந்த சுற்றுலா நடைபெறும் நாள் மார்ச் முப்பது முதல் ஏப்ரல் பன்னிரெண்டு முடிய கட்டணம் முப்பத்தி எட்டாயிரம் அல்லது நாற்பதாயிரம். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓகேன்னு பட்டா மட்டும் கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை புக் செய்து கொள்ளுங்கள். நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.